Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தீபம் ஸ்பெஷலாக sweet appam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசி ஊற வச்சு மாவு அரைக்காமல் இன்ஸ்டன்ட் மாவுலேயே நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம், நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கலாம். அந்த மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இதே மாதிரியே ஃப்ளஃபியாக இனிப்பு அப்பம் செய்யலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, இந்த இனிப்பு அப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த அப்பம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம்.
இதில் வந்து ஒன்று ரைஸ் ஃப்ளார் போட போகிறேன். அதுக்கு வந்து நான் இதில் ஒன்று வெல்லம் போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு ட கப்பு தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது வந்து பாகுக்கு எடுக்க தேவையில்ல. ஃப்ரெண்ட்ஸ், கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து பல்லு பல்லாக எடுத்து நான் போட்டிருக்கிறேன். அதுக்கு ஒரு நாலு ஏலக்காய் இருக்குது, இதையும் போட்டு நம்ம பூ மாதிரி அரைச்சிக்கலாம்.
நல்லா பழமாக கண்ணி போன வாழைப்பழமாக ஒன்று நம்ம எடுத்துக்கலாம்.
அரைஞ்சி போட்டுக்கலாம். வந்து இப்போ அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் போட்டுக்கிறேன். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கிட்டத்தட்ட இருக்கும் இந்த ரைஸ் ஃப்ளாரு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவும் போட்டிருக்கிறேன். அந்த பாருங்க, ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். எல்லாம் வந்து க கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதில் நம்ம க ஆறுன பிறகு வடிகட்டிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அரைச்சிக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சுடுங்க. நம்ம ஊற்றுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா போடணும். வெல்லம் மாவு இதெல்லாம் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா ஊறினா நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். நல்லா நம்ம கலந்து வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சுடுங்க. ப பணியாரம் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்டத்தட்ட இந்த மாவில் நெய் ஊற்றிங்க. நெய் ஊற்றி கலந்துக்குன்னு நீங்கள் சுட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் உங்களுக்கு வரும் அப்பம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அப்பம் ஊற்றலாம். இந்த மாதிரி பணியார சட்டி எடுத்துங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடாயில் கூட எண்ணெய் ஊற்றி தாராளமாக நீங்கள் அப்பம் செய்யலாம். அது நிறைய எண்ணெய் குடிக்கும்னு சொல்லிட்டு நான் பணியார சட்டியிலே வந்து அப்பத்தை சுட போகிறேன். இப்போ வந்து எல்லா குழியிலையும் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்முக்கும் மீடியத்துக்கும் நடுவில் நீங்கள் வைக்கணும். இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம். நல்லா புசு புசுன்னு எழும்பி வரும். இதை நம்ம மூடி வச்சிடுவோம். மூடி வச்சுட்டு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் வரைக்கும் இது வேகட்டும். அப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சரிசிலாம் நம்ம ஊற வச்சு அரைக்கிறோம் பாருங்களேன்.
அந்த மாதிரி கூட நீங்கள் அரைச்சிட்டு செய்யலாம். அது ரொம்ப வேலை இழுக்கும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம டக்கு டக்குன்னு செய்யணும்னா இந்த மாதிரி வந்து ரைஸ் ஃப்ளார் வச்சு கூட நம்ம செஞ்சுக்கலாம். எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. டேஸ்ட் வைஸும் சரி, சாஃப்டாக இருக்கிறதுலையும் சரி, எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ நாற்பது செகண்ட் ஆயிடுது. இப்போ பாருங்களேன், நல்லா நல்லா உப்பி வந்திருக்குது பாருங்களேன். இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி ஸ்டிக்கு ஒன்று வச்சுருந்தாலும் சரி, வடை கம்பிலாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் இப்படியே திருப்பி போட்டுக்கலாம். சிம்மில் வச்சிங்க, தீஞ்சிட போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பக்கம் வந்து அதே மாதிரி ஒரு முப்பது நாற்பது செகண்ட் வச்சேன். இப்போ வந்து நல்லா வெந்துடுது. இப்போ எடுத்துடுவோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக பார்த்தீங்களா, ரொம்ப எண்ணெய் இழுக்காமல் நல்ல ஃப்ளஃபியாக. அதே மாதிரியே இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு இந்த மாதிரி அப்பம் சுட்டு நீங்கள் சாமிக்கு வச்சு படைச்சி கடவுளினுடைய அனுகிரகத்தை நீங்கள் பெறணும். என்னுடைய Samaipom Vanga சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிம்பிளாக, ஈஸியாக, இன்ஸ்டண்ட்டாக நிறைய வீடியோக்கள்
என் சேனலில் இருக்குது, ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.